இப்ப வந்து சார் தொடர்ச்சியாக இன்சூரன்ஸ் சம்பந்தமான செய்திகளை பார்த்துக்கிட்டு வர்றோம், வாகனம் சம்பந்தமான விழிப்புணர்வு தகவல்களை பார்த்துக்கிட்டு வர்றோம். அதுல இப்ப என்கிட்ட வந்து இன்சூரன்ஸ் இல்லை சார், ஆனா நான் கரெக்டா தான் போறேன். எய்தாப்புல வந்தவர் இன்சூரன்ஸ் வச்சிருக்காரு, ஆனா அவர் வந்து என் மேல மோதிட்டார். தப்பு செஞ்சவன் தான் வந்து தண்டனை அனுபவிக்கணும், உப்பு தின்னவன் தான் தண்ணி குடிக்கணும். நான் தப்பே செய்யல, என்ன ஆஃப்டர் ஒரு இன்சூரன்ஸ் மட்டும் என்கிட்ட இல்லை. அப்ப அதுக்கு எப்படி சார் கிளைம் பண்றது? நான் அதுக்கு எப்படி என் மேல எப்படி தவறாகும் அப்படிங்கிறத மட்டும் மக்களுக்கு சொல்லுங்க சார்.
கண்டிப்பா இது நிறைய மக்கள் கேட்கக்கூடிய கேள்வி. நான் வந்து சரியா தான் போயிட்டு இருந்தேன், ஆனா வந்து தவறா வந்தவங்க தான் இடிச்சுட்டாங்க என் வண்டியில, ஆனா இன்சூரன்ஸ் இல்லையே அப்படின்னா, இன்சூரன்ஸுங்கிறது கட்டாயம் வாகனங்களை பொறுத்த வரைக்கும். நீங்க சரியான முறையிலேயே போயிட்டு இருந்தாலும் உங்க மேல தவறே இல்லைனாலும் உங்க வாகனத்துல விபத்து ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அதனால பாதிக்கப்பட போறது நீங்க தான். ஏன்னா உங்க வண்டியில இன்சூரன்ஸ் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால உங்க வண்டிக்கான காப்பீடு கண்டிப்பா கிடைக்காது. இதே நேரத்துல நீங்க நடந்து போறீங்க, இல்ல ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, உங்க ஏதோ ஒரு எதிர்பாராத விதமா தவறான நபர் தவறான முறையில தவ தவறு செஞ்சோ இல்ல மது அருந்திட்டோ வந்து உங்க மேல இடிச்சிடுறாரு, இல்ல உங்களோட உடைமைகளை சேதப்படுத்திட்டாரு அப்படின்னா நீங்க வழக்குகள் மூலமா அவர்கிட்ட வந்து கிளைம் கோர முடியும். அவர்கிட்ட இன்சூரன்ஸ் இருக்கிற பட்சத்துல, இல்லாத பட்சத்துல அவரே நேரடியா உங்களுக்கு அந்த கிளைமை தர்றதுக்காக நம்ம வழக்காடலாம். ஆனா நீங்க ஒரு வாகனத்துல போயிட்டு இருக்கீங்க, ஆனா நீங்க நல்லா தான் போறீங்க, எதிர்த்தாப்புல வர்றவர் தான் தவறு பண்ணியிருந்தாலும் கூட உங்க வாகனத்துக்கான பாதிப்பை உங்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னா கட்டாயம் கிளைம் பண்ண முடியாது. இதுதான் நம்ம நாட்டோட சட்டம், இதுதான் வந்து தொடர்ச்சியா இருக்கிற நடைமுறை. அதனால இன்சூரன்ஸ் கட்டாயம் எடுத்து வச்சுக்கோங்க, அது மட்டும்தான் உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு.
ஓகே சார், அருமையான விளக்கத்தை கொடுத்தீங்க. கண்டிப்பாக இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. நீங்க சாதாரணமா எதையுமே நினைக்காதீங்க. நாளைக்கு வந்து ஒரு அசம்பாவிதம் வந்து நடக்கும்போது அப்பதான் அதனுடைய பாதிப்பு தெரியும். ஆகையால உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. நன்றி. Friends Motors insurance.